ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த dragon படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். இந்த படத்தை ashwath marimuthu தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. பிரதீப்பும் அனுபமா தான் லீட் ரோல்ல நடிக்கிறாங்க. இவங்களை தவிர்த்து George Maryan, Indumathi Manikandan, Gautham Vasudeva Menon, Mysskin, VJ Siddhu, Harshath கான்லாம் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். ashwath marimuthuவோட ஸ்டைல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கேரக்டர்ஸ் தப்பே பண்ணாலும் அவங்கள ஜட்ஜ் பண்ண மாட்டாரு. ஒரு ஹீரோ தப்பு பண்ணாலும் சரி, அதே சமயம் ஒரு பொண்ணு ஒரு பையனை ரிஜெக்ட் பண்ணாலும் அவளை நெகட்டிவாகவும் காட்ட மாட்டாரு. இவரோட ஓமை கடவுளே படம் மாதிரியே இந்த படத்துலயும் மேஜிக் இருக்குன்னு தான் சொல்லணும். சொல்லப்போனா நிறைய கோஇன்சிடென்சஸ் இந்த படத்துல நடக்குது. என்னதான் ராகவனா நடிச்சிருக்கிற பிரதீப் எக்கச்சக்க தப்புகளை பண்ணாலும் அதை சரி செய்யறதுக்கான சொல்யூஷன்ஸ் ரொம்ப சீக்கிரமாவே கிடைச்சிடும். கேரக்டர்ஸ் எடுக்கிற முடிவு, அதனால அவங்க ஃபேஸ் பண்ற கான்சிக்வன்சஸ்னு எல்லாமே ஆடியன்ஸ்னால கனெக்ட் பண்ணிக்க முடிகிற மாதிரி தான் இந்த கதை போகுதுன்னு சொல்லலாம். முக்கியமா படத்தோட செகண்ட் ஹாஃப் தான் அட்டகாசமா இருந்தது. ராகவன் தனபாலா நடிச்சிருக்கிற பிரதீப் சின்ன வயசுல ஸ்கூல்ல ரொம்ப நல்ல பையனா இருப்பாரு. அது மட்டும் இல்லாம நல்லா படிக்கிற பையனும் கூட. ஆனா இவரு ஒரு பொண்ணு கிட்ட உங்ககிட்ட பேட் பாய் ஆட்டிடியூட் கிடையாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிடுறா. இதனால காலேஜ்ல பேட் பாயா பிரச்சனை கொடுக்குற பையனா இருக்காரு. இங்கதான் இவரோட பேரு டிராகனா வருது. இவருக்கு காலேஜ்ல மட்டும் நாப்பத்தெட்டு அரியரை வச்சிருப்பாரு. அது மட்டும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து காசு வாங்கி அதை தன்னோட பேரண்ட்ஸுக்கு வேலை பார்க்குற சேலரின்னு சொல்லி ஏமாத்துறாரு. ஆனா இவரு வேலைக்கு போகாம ஃப்ரெண்ட்ஸோட தங்கி டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பாரு. கடைசியில காலேஜ்ல கீர்த்தியா நடிச்சிருக்கிற அனுபமா தான் இவரோட லவ்வை ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ரியாலிட்டி என்னன்னு தெரிய வருது. இருந்தாலும் டிகிரி சர்டிஃபிகேட்ஸை ஃபேக்காக ரெடி பண்ணி ஒரு கம்பெனியில சேர்ந்து ப்ரொமோஷனுக்காக யூஎஸ்க்கு அனுப்பி வைக்கிறாங்க இவரோட பாஸ் கௌதம் வாசுதேவ மேனன். ஆனா அங்கதான் இவரோட காலேஜ் பிரின்சிபல் Mysskin என்ட்ரி கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. டிராமா, ரொமான்ஸ், காமெடி, லைஃப் லெசன்ஸ்னு எதுக்குமே பஞ்சம் வைக்காம டைரக்டர் இந்த படத்தை கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ராகவனோட ஃபேமிலி மிடில் கிளாஸ் தான். பையன் நல்லா படிக்கணுன்றதுக்காக அவங்க பண்ற சாக்ரிஃபைசஸ் எல்லாமே காமிச்சிருக்காங்க. இந்த காலத்து பசங்க ஒரு சிலவங்க பெத்தவங்க படுற கஷ்டத்தை பத்தி தெரியாம கெத்தா சுத்துறோன்ற பேர்ல வாழ்க்கைய கெடுத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பேரண்ட்ஸ் கிட்ட காசு இல்லைன்னு சொல்ற அவங்க நல்லா படிச்சு முன்னேறி வர தெரியல அப்படின்றது தான் உண்மை. லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா வேற செகண்ட் சான்ஸே கிடைக்காதா? சீட் பண்ணி தான் சக்சஸ்ஃபுல் ஆகணுமான்ற பல கேள்விகளை எழுப்புற விதமா இந்த படம் இருக்கு.
இந்த காலகட்டத்தில் இருக்கிற பசங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரதீப்போட ஃப்ரெண்ட்ஸ் பட்டாளமாக இருக்கட்டும், பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ரொமான்டிக் சாங்காக இருக்கட்டும், காலேஜ் சீன்ஸ்னு எல்லாமே சூப்பர்பாக இருந்தது. ஸ்க்ரீன் பிளே தான் இந்த படத்தில் அட்டகாசமாக இருந்ததுன்னு சொல்லணும். ரொம்ப எமோஷ்னலாக அதே சமயம் பவர்ஃபுல்லாக இருந்தது. ஒரு டயலாகாக பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பு பண்ணிட்டு அதை ஈஸியாக கடந்துடலான்னு நினைக்கிறோம், ஆனால் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குல்லன்ற டயலாக்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. இந்த படத்தோட ஹைலைட்டான விஷயமே கடைசியில் பிரதீப்பும் மிஷ்கின்னும் சந்திச்சுக்கிறது தான். இவங்க ரெண்டு பேரோட கேரக்டர்ஸையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டைரக்டர் கொண்டு வந்திருக்காரு. இவங்களோட டயலாக்ஸாக இருக்கட்டும், இல்லை மீட்டப்பாக இருக்கட்டும், எல்லாமே டு the point தான் இருக்கும். தேவையில்லாத டயலாக்ஸ் எதுவுமே இருக்காது. லியோன் ஜேம்ஸோட மியூசிக் அண்ட் சாங்ஸ் இந்த படத்துக்கு டாப் நாச்சாக செட் ஆயிருந்தது. அதோட நிறைய சீன்ஸை ஒரு படி மேலே இவரோட பிஜிஎம் கொண்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். காசு முக்கியம்தான், ஆனால் எல்லாத்தையும் விட அது பெருசா அப்படின்ற கேள்வி இந்த படத்தை பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக தோணும். அஸ்வத்தோட ஓ my கடவுளை போலவே இந்த படத்துலையும் அவரோட மேஜிக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படமும் ஒரு ஃபன்னாக, எமோஷ்னலாக, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் என்கேஜிங்காக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல என்டர்டெய்னிங்கான படம் தான் டிராகன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.